Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். விமலை கைது செய்த ரணிலின் சாதனையை முறியடியுங்கள், அனுரவுக்கு முன்னாள் எம்பி சவால். இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் வீதி விபத்துகளில் 1062 பேர் பலி, வெளியான தகவல். உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகார போராட்டத்திற்கு அனுரவே பொறுப்பு. நாட்டை உலுக்கும் துப்பாக்கிச் சூடுகள் பின்னணியில் முன்னாள் அரசியல்வாதிகள், அம்பலப்படுத்திய எம்பி. பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை தாக்கிய srilanka ராணுவ பிரிகேடியர் கைது. ஈரானில் நீதிபதி கத்தியால் குத்தி கொலை, வெளியான தகவல். தெற்கு கரோலினாவில் துப்பாக்கிச் சூடு, 11 பேர் காயம். உக்ரைன் மீது ஒரே இரவில் 355 ட்ரோன்களால் தாக்கிய ரஷ்யா, வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். சட்டவிரோத செயலில் ஈடுபட்டு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து ரணில் விக்ரமசிங்கவின் சாதனையை முறியடியுங்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில சவால் விடுத்துள்ளார். துறைமுக கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைக்கும் நேரடி தொடர்பு உண்டு என்று நியாயமான சந்தேகம் எழுகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பரிசோதனைகள் ஏதுமின்றி 2025ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 18ஆம் தேதி சுங்கத்திலிருந்து 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாகவும் அந்த கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் என்னவென்பதை உரிய தரப்பினர் வெளிப்படுத்தவில்லை என்றும் சுங்க திணைக்கள சேவை சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு தான் உத்தரவு பிறப்பித்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். பிமல் ரத்நாயக்க கப்பற்துறை அமைச்சராக இருக்கலாம், ஆனால் சுங்க திணைக்களத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கும் அதிகாரம் அவருக்கு கிடையாது. கொள்கலன் நெரிசலுக்கு தீர்வு தொடர்பான பரிந்துரைகளை மாத்திரம் அமைச்சரவைக்கு முன்வைக்க இந்த உபகுழுவுக்கு பணிக்கப்பட்டிருந்தது. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் என்னவிருந்தது என்பதை தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக சுங்க திணைக்களத்திடம் 2025ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 28ஆம் தேதி அன்று கோரியிருந்தேன். இந்த கேள்விகளுக்கு சுங்க திணைக்களத்தின் பதில்கள் பூரணமாக இருக்கவில்லை. கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் 2025ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 29ஆம் தேதி அன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையை சுங்க திணைக்களம் இணைத்துள்ளது. இந்த கொள்கலன்களில் என்னவிருந்தது என்பதை வெளிப்படுத்த அரசாங்கம் ஏன் இன்றும் பின்வாங்குகிறது?
இந்த கொள்கலன்களில் ஆயுதம் மற்றும் ஆயுத இணைப்பு கருவிகள் இருக்கலாம் என்று பாரியதொரு சந்தேகம் எமக்கு காணப்படுகின்றது. கடந்த 4 மாத காலப்பகுதியில் சமூக கட்டமைப்பில் பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளன. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைக்கும் நேரடி தொடர்பு உண்டு என்று நியாயமான சந்தேகம் எழுகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டு மே மாதம் 25ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் 1003 வீதி விபத்துகளில் 1062 பேர் உயிரிழந்துள்ளனர். போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருமான புத்திக மனதுங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே 2064 படுகாயங்களை ஏற்படுத்திய விபத்துகள் நிகழ்ந்துள்ளதாகவும் இதில் சுமார் 7000 பேர் படுகாயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கடந்த 24 மணி நேரத்தில் நாட்டின் பல பகுதிகளில் நிகழ்ந்த விபத்துகளில் 4 பேர் உயிரிழந்தனர். உள்ளூராட்சி மன்றங்களில் தற்போது நிலவும் அதிகார போராட்டத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை பொறுப்பேற்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தனது சமூக வலைதள பதிவில் தற்போது உள்ளூராட்சி சட்டம் குறைபாடுடையது என்பதை கடந்த தேர்தல்களின் போது உறுதிப்படுத்தப்பட்டதாக மனோ கணேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிக வாக்குகள் பெற்ற கட்சிகள் 50% குறைவான இடங்களை பெற்றாலும் மன்றங்களை அமைக்க அனுமதிக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி கூறுவதாகவும், ஆனால் தற்போதைய சட்டத்தில் அத்தகைய ஏற்பாடு இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கவும் வட்டார அடிப்படையிலான உறுப்பினர்களுக்கு வழிவகுக்கவும் நல்ல எண்ணத்துடன் தற்போதைய சட்டம் கொண்டுவரப்பட்டது. ஆனால் தற்போதைய முறை தோல்வி அடைந்துள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த முறை இதை சோதித்த பிறகு எங்களுக்கு தெரியும். ஆகையால் JVP உட்பட அனைத்து கட்சிகளும் சட்டத்தை திருத்த முடிவு செய்தன. இதன் மூலம் மொத்த உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை 8500 5000ஆக குறைப்பதற்கும் சில பிற பிரிவுகளை திருத்துவதற்கும் முடிவு செய்யப்பட்டது. கடந்த தேர்தல் சீர்திருத்த தெரிவுக்குழுவில் அனைத்து கட்சிகளும் ஒருமனதாக இதற்கு ஒப்புக்கொண்டன. அந்த குழுவில் JVP உறுப்பினராக அனுரகுமார திசாநாயக்கவே இருந்தார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசன் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் NPP அரசாங்கம் தங்கள் 159 பெரும்பான்மையுடன் எதிர்க்கட்சிகளின் ஆதரவுடன் சட்டத்தை திருத்தியிருக்க முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம் உட்பட ஒவ்வொரு குற்ற செயல்களுக்கு பின்னாலும் ஒவ்வொரு கடந்த கால அரசியல்வாதிகளின் தொடர்புகள் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம் என்பது பாதாள உலக கோஷ்டிகளின் சம்பந்தப்பட்டவர்களின் நடவடிக்கையாக தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. ஒவ்வொரு குற்ற செயல்களுக்கு பின்னாலும் ஒவ்வொரு கடந்த கால அரசியல்வாதிகள் தொடர்புகள் இருக்கின்றதை காண்கின்றோம்.
அதேபோன்று அதற்கான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதுடன் அதற்காக பல பேர் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த வகையில் சட்டத்தின் பிரகாரம் அவர்களுக்கான தண்டனை வழங்கப்படும். பல கட்சிகள் நம்முடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்காக முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் எந்தவித முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்ளவில்லை. ஆனாலும் மற்ற கட்சிகளுடன் இணைந்து செயல்படுவதில் எந்த அபிப்பிராயங்களும் இல்லை. ஆனால் மக்களின் தேவை எதுவாக இருக்குமாக இருந்தாலும் அந்த தேவைகளின்படி நாங்கள் பயணிப்பதில் தான் தயாராக இருக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள SSC மைதானத்திற்குள் ராணுவ சீருடை அணிந்து நுழைந்து இரண்டு தனியார் பாதுகாப்பு பணியாளர்களை தாக்கிய சம்பவம் தொடர்பாக srilanka ராணுவ பிரிகேடியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குருந்துவத்த காவல்துறை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் தனது சட்டத்தரணி மூலம் காவல்துறையிடம் சரணடைந்த பின்னர் கைது செய்யப்பட்டார். மே 18ஆம் தேதி அன்று கொழும்பு SSC மைதானத்தில் நடைபெறவிருந்த DS Senanayake கல்லூரிக்கும் மகாநாம கல்லூரிக்கும் இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் போட்டிக்கான தயாரிப்புகளின் போது இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. மகாநாம கல்லூரியின் முன்னாள் மாணவரான பிரிகேடியர் முந்தைய இரவு சில பொருட்களை கொண்டு சென்று மைதானத்திற்கு வந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காவல்துறையின் கூற்றுப்படி பிரிகேடியர் ஒரு தனியார் நிறுவனத்தைச் சேர்ந்த பாதுகாப்பு அதிகாரியிடம் தனது வாகனத்தை மைதானத்திற்குள் அனுமதிக்கவும் பொருட்களை மேலே கொண்டு செல்ல லிப்டை இயக்கவும் அறிவுறுத்தினார். சாவிகள் இல்லை என்று அதிகாரி அவருக்கு தெரிவித்த போது பிரிகேடியர் பதற்றமடைந்து பாதுகாப்பு அதிகாரியை காது மற்றும் முகத்தில் தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனது சக ஊழியருக்கு உதவ தலையிட்ட மற்றொரு பாதுகாப்பு அதிகாரியும் இதேபோன்ற முறையில் தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மொரட்டுவ மற்றும் காலியை வசிப்பிடமாக கொண்ட இரண்டு பாதுகாப்பு ஊழியர்களும் சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சந்தேகத்திற்குரிய பிரிகேடியர் தற்போது பத்திரமுள்ள பகுதியை தளமாக கொண்ட ஒரு ராணுவ பிரிவின் தலைவராக பணியாற்றுகிறார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து பிரிகேடியர் காவல்துறை ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். மேலும் வழக்கினை சபைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கருவாத்தோட்டம் காவல் நிலையத்தின் பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் அலோகே பண்டார சேனநாயக்கவின் மேற்பார்வையின் கீழ் விசாரணை மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் தெற்கே ஷிராஜ் நகரில் நேற்று காலை நீதிபதி ஈசாம் பாகோர் என்பவர் வேலைக்காக புறப்பட்டு சென்றுள்ளார். அவர் நகர நீதித்துறையில் நீதிபதியாக பணியாற்றி வந்துள்ளார். அப்போது அடையாளம் தெரியாத இரண்டு பேர் அவரை கத்தியால் குத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த அவர் உயிரிழந்துவிட்டார். இந்த தாக்குதலுக்கு உடனடியாக ஒருவரும் பொறுப்பேற்கவில்லை. இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் என போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
பாகோரி கடந்த காலத்தில் புரட்சிகர கோர்ட்டில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்துள்ளார். அந்த கோர்ட்டில் பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் வழக்குகள் விசாரிக்கப்பட்டு வந்துள்ளன. இந்த நிலையில் பாகேரியின் படுகொலை நடைபெற்றுள்ளது. ஈரான் நாட்டில் கடந்த காலங்களில் நீதிபதிகள் படுகொலை செய்யப்படுவது என்பது அதிகரித்து காணப்படுகின்றது. கடந்த ஜனவரியில் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் முக்கிய நீதிபதிகள் 2 பேரை நபரொருவர் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார். அவர்கள் 1980ஆம் ஆண்டு பெரிய அளவில் நடந்த எதிர்ப்பாளர்களின் படுகொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. தெற்கு கரோலினாவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 11 பேர் பலத்த காயம் அடைந்துள்ளனர். இவர்கள் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் தெற்கு கரோலினாவின் கடற்கரை நகரமான லிட்டில் ரிவரில் இரவு துப்பாக்கிச் சூடு ஒன்று நடைபெற்றது. இந்த சம்பவத்தில் 11 பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. மெட்ரல் கடற்கரையிலிருந்து வடகிழக்கே 32 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லிட்டில் ரிவரில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரிக்கிறோம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வன்முறை எதனால் ஏற்பட்டது, துப்பாக்கிச்சூடு நடாத்தியவர்கள் யார் என்ற விவகாரங்களை போலீசார் வெளியிட மறுத்துவிட்டனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் இடையே மூன்றாவது ஆண்டாக போர் நீடித்து வருகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் ஐரோப்பிய கூட்டமைப்பு போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்து வந்தனர். அவர்களின் கோரிக்கையை நிராகரித்து வந்த ரஷ்ய அதிபர் புதின் சமீபத்தில் தானாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தை குறித்து சம்மதம் தெரிவித்தார். அதன் பின்னர் இரு நாட்டு முக்கிய பிரமுகர்கள் துருக்கி நாட்டின் தலைநகரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடாத்தினர். அப்போது போர்க்கைதிகளை பரிமாற்றிக்கொள்ள இரு நாடுகளும் சம்மதம் தெரிவித்தன. ஆனால் போர் நிறுத்தம் செய்வதில் உடன்பாடு எட்டவில்லை. போர் தொடர்ந்து வருகின்ற நிலையில் ஒப்பந்தப்படி இரு நாடுகளிடையே போர்க்கைதிகள் பரிமாற்றமும் நடைபெற்று வந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை கைதிகளாக வைக்கப்பட்டிருந்த ராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் 390 பேர், சனிக்கிழமை 307 பேர், ஞாயிற்றுக்கிழமை 303 பேர் என பரிமாறிக்கொள்ளப்பட்டனர். இதற்கிடையே ரஷ்யா ஒரே நாள் இரவில் 300க்கும் அதிகமான ட்ரோன்களை ஏவி உக்ரைன் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளது. அணிவகுத்து ட்ரோன்கள் குறித்து உக்ரைன் ராணுவ தரப்பு கூறும்போது, உக்ரைனின் ஜூரிஹா தலைமை விமான படத்தை குறிவைத்து திங்கட்கிழமை இரவில் ரஷ்யா 355 ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடாத்தியது. இது 3 ஆண்டு கால போரில் இதுவரை இல்லாத தீவிர தாக்குதலாகும். இதில் சில பேர் காயமடைந்துள்ளனர். உயிர் பலி குறித்த தகவல்கள் உடனடியாக தெரியவில்லை என்று குறிப்பிட்டுள்ளனர். ட்ரோன் தாக்குதலுக்கு முந்தைய நாள் ரஷ்யா 9 ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடாத்தியிருந்தது. அதற்கு முந்தைய நாள் ரஷ்யா நடாத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் 12 உக்ரைனியர்கள் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.